அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு ஒரு நல்லது நடந்து விடாதா என காத்து கொண்டிருக்கும் மீன ராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் நிச்சயம் ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மீன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், மிதுனத்தில் கடகத்தில் புதனும், சிம்மத்தில் மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தைரிய தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். மூன்றாம் இடம் சுக்கிரனுக்கு சுபஸ்தானங்க. வேறு கெட்ட கிரகங்களின் பார்வை இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் உங்கள் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுவதும், ராசிக்குரிய குரு கேந்திரத்தில் சூரியனோடு அமர்ந்து உங்களுடைய தொழில் மற்றும் சயனஸ்தானத்தை பார்வையிடுவதும் நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஆறில் செவ்வாய் இருப்பதால் முயற்சியினால் வெற்றி கிடைக்க இருக்குது. விழிப்புணர்வோடு செயலாற்றினால் மற்ற கிரகங்கள் தரும் துன்பங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதற்கான ஆற்றல் சத்ருஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் தருவார். சுக்கிரன் பலமாக இருப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல மீனராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்களில் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறார்கள். தூங்கலாம் என்று படுக்க போனால் அப்பொழுதுதான் ஒரு பிரச்சனை வருங்க. காரணம், சனி ராகு இரண்டும் இருள் கிரகங்கள் என்பதால் மனதில் தெளிவில்லாத குழப்பமும் கேள்விகளும் மிஞ்சி நிற்கும். குருவினுடைய பார்வை இருப்பதால் அதற்கு குறைத்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வழிபாடு, தியானம் ஆகியவை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குருவின் சஞ்சாரத்தில் வீண் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்ளலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. கவனமாக இருப்பது நல்லது. திடீர் கோபம் ஏற்படுங்க. தேவையற்ற வீண் செலவுகளும் உண்டாக இருக்கு. ஆன்மீக எண்ணம் ஏற்பட இருக்கு. விருப்பமான நபரை சந்திப்பதன் மூலம் மனதுக்கு மகிழ்ச்சி ஏற்படலாங்க. ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதால் பல காரிய தடைகளை சந்திப்பீங்க. கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. வீண் வாக்குவாதங்கள் அதன் மூலம் பிறரிடத்தில் பகை போன்றவை உண்டாகலாம். மனோதைரியம் அதிகரிக்கும். செலவுக்கு ஏற்ற வரவு இருக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வாகனங்களால் செலவு ஏற்பட இருக்கு. தந்தையுடன் கருத்து வேற்றுமை வரலாங்க. அது மட்டும் இல்லாம சொத்துக்களை அடைவதில் தாமதம் ஏற்பட இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படுங்க. அது மட்டும் இல்லாம திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் பெற முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமையும் வீண் அலைச்சலும் உண்டாகுங்க. கவனமாக வேலைகளை செய்யாவிடால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். லாபம் கிடைப்பது குறையலாம். சரக்குகளை விற்பதில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது தொடர்பாக முக்கிய முடிவு எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டி வரலாம். சக ஊழியர்களின் உதவியும் கிடைக்க இருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படும் நிலை உருவாகலாம். பின் நெருக்கம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகளின் செயல்பாடுகளில் கவனம் தேவைங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்குங்க. உறவினர்கள் மூலம் நன்மை உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் சேருங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்மணிகளுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் சந்திப்பு உண்டாக இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படலாங்க. அதே போல் கோபத்தை குறைப்பது நல்லது. நம்பிக்கையுடன் காரியங்களில் ஈடுபட்டு வெற்றி காண இருக்கீங்க. மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த விவசாய துறையினருக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயிகளுக்கு நீர்வரத்து என்பது நன்றாக இருக்குங்க. எனவே குறைந்த காலத்தில் விதைத்து அறுவடை லாபத்தை அள்ளுங்க. உங்களுடைய விளைபொருட்களின் விற்பனை விலை மிகவும் நன்றாக இருக்குங்க. அதே சமயம் கால்நடைகளால் பலன்கள் உண்டாகாது. மாற்று பயிர்கள் மூலம் பொருளாதாரம் மேலோங்குங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினருக்கு வாகனங்கள்ல செல்லும் போதும் பயணங்களின் போதும் கூடுதல் கவனம் தேவை. நீண்ட நாட்களாக இருந்து பிரச்சனை குறையுங்க. எந்த ஒரு காரியமும் சாதகமாக முடியும். உங்களுக்கு இருந்த போட்டிகள் குறைய ஆரம்பிக்கும். புதிய வாய்ப்புகள் பெறுவதில் ஏற்பட்டு வந்த தடுமாற்றங்கள் உண்டாகி வந்த நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்று குழப்பம் ஏற்படும். மீனராசியை சேர்ந்த அரசியல் துறையினரில் உள்ளவர்களுக்கு இந்த எந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண இருக்கீங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் நீங்க இருக்கு. பண வரத்து என் மகிழ் மனமகிழ்ச்சியை தருங்க. எதிர்பார்த்த இடங்களில் வெற்றி அடைய முடியுங்க. அதே போல் எடுத்த காரியத்தை எளிதில் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வாய்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுகள்ல ஆர்வம் உண்டாகும். அதே நேரத்தில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்குங்க. கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி இருவருக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களுக்கு பணவரத்து திருப்திகரமாக இருப்பதால் பொருளாதார ரீதியான பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான நிலை காணப்படுங்க. பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் கிடைக்க இருக்கு. சாமர்த்தியமாக வாடிக்கையாளர்களிடம் பேசி அவர்களை தக்க வைத்துக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலம் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை உங்களால் பெற முடியுங்க. இத்தருணங்கள்ல மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பைரவரை வழிபட்டு வாங்க. தேய்பிறை அஷ்டமி திதி பைரவர் அஷ்டமி என்று கூறுவார்கள். அன்று பைரவரை வழிபட்டு வர சிறப்புகள் உண்டாகும். சஷ்டி தோறும் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இதனால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.